ஹலோ சொந்தமே நண்பர்களே, நான் கிருஷ்ணமூர்த்தி. Welcome to கஸ்தூரி மஞ்சள் மணமாலை. ஒவ்வொரு ப்ரொஃபைலையும் நான் வீடியோ மூலமாக அறிமுகப்படுத்துங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு கவர் நாயுடு ப்ரொஃபைலு. தம்பி பேர் வந்து சிவகுமரன். இவர் வந்து 16/6/1991 பிறந்திருக்காரு. ஸோ இப்போது இவரோட ராசி நட்சத்திரம் பார்த்தோம்னா ஆயில்யம் கடகம். இவரோட ஹைட்டு பார்த்தோம்னா 5.11 இருக்காப்புல. இவரோட படிப்பு BE mechanical முடிச்சிருக்காப்புல. இவரோட வேலை அப்படின்னு பார்த்தோம்னா இவர் வந்து சிஸ்டம் இன்டெகிரேஷன் ஸ்பெஷலிஸ்ட் அட்வைசர், அதாவது NTT data centre அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் இருக்காப்புல. ஸோ இவர் வந்து ஒரு ஐடி ப்ரொஃபஷனலாக இருக்கிறதுனால இவரோட வேலை பார்த்தோம்னா ஒர்க் ஃப்ரம் ஹோமாக தான் இருக்குது. ப்ளஸ் இவரோட ஆன்சைட் உத்தியோகம் அப்படின்னு பார்த்தோம்னா யூரோப்பு, US போயிட்டு அடிக்கடி வேலை பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இவருக்கு அமைஞ்சிருக்கு. சேலரி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பார்க்கணும். இவரோட சேலரி வந்து பார்த்தோம்னா வருஷத்துக்கு 35 லட்சம். 35 லட்சம் அப்படின்னா மாதம் பார்த்துக்கோங்க 2.8 லட்சம், சரிங்களா? 2.8லேருந்து 3 லட்சத்துக்குள்ளே இவரோட சம்பளம் மாதம் இருக்குது. ஸோ இவரோட அப்பா பார்த்தோம்னா ரியல் எஸ்டேட்டும் பண்ணிக்கிட்டு விவசாயமும் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. இவங்களுக்கு வந்து 2 ஏக்கரா நிலம் இருக்குது. அப்பா பேர் மோகன், அம்மா பேர் விஜயலட்சுமி. தங்கை வந்து கல்யாணம் ஆகி அவங்க வந்து ஆவடியில் வசிக்கிறாங்க. அவங்களும் வந்து ஒரு ஐடி ப்ரொஃபஷனலாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வீடு வந்து கட்டியிருக்காங்க. ஒரு அரை கிரவுண்ட் நிலத்தில் G+1 நல்ல 2 BHK ஹாலோட நல்ல பாஷா அழகாக கடலூரில் பாதிரிக்குப்பம் அப்படிங்கிற இடத்துல வசிக்கிறாங்க. ஸோ இவருக்கு வந்து ஒரு படித்த சிம்பிளான ஃபேமிலி இருந்தால் போதும். ப்ளஸ் இவரோட ஏரியா வந்து கடலூருங்க அப்படிங்கிறதுனால பாண்டிச்சேரி, வேலூர், சென்னை, அதுக்கப்புறம் அதாவது கடலூரை சுற்றி 5 மணி நேரம் ட்ராவலில் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கிற வரனை எதிர்பார்க்குறாப்புல. ரொம்ப நல்லா ஹேண்ட்ஸமாக இருக்காப்புல. ரொம்ப ஜோவியலாகவும் என்கிட்ட பேசினார். அவரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணார். இவருக்கு வந்து ஒரு ஐடி ப்ரொஃபஷனலாவோ இல்லை ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களாவோ ஏதாவது ஒரு ஒர்க்கிங் வரன் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்டு வந்திருக்காங்க. பார்ப்போம், இவருக்கு தகுந்த ஒரு வரன் உங்கள் சமூகத்திலேயோ, அதாவது நான் நடத்தக்கூடிய யாதவர், நாயுடு, ரெட்டி, செட்டி இந்த சமூகத்திலே நல்ல ஒரு வரன் இருந்தால் போதும், பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லை, இன்டர் கேஸ்ட்டுக்கும் ஓகே அப்படின்னு சொல்லி வந்திருக்காப்புல. பார்ப்போம், உங்களுக்கு தெரிஞ்ச சமூகத்தில் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது இருந்தாங்கன்னா கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.